சாவு கண்ட போராளிகளுக்கு சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு கள்ளச்சாராயத்தை ஒழித்து கட்டு கள்ள ஒழித்து கட்டு அஞ்சா விற்பனையை ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு அரசே ஒழித்துக்கட்டு தமிழக அரசே ஒழித்துக்கட்டு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு கடைகளை கடைகளை இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு உடனடியாக இழுத்து மூடு உடனடியாக தமிழக அரசு தமிழக அரசு அரசு தமிழக அரசு நடைமுறை உடனடியாக படுத்து உடனடியாக படுத்து மது விளக்கு கொள்கையை மது விளக்கு கொள்கையை உடனடியாக படுத்து உடனடியாக அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் கூறிய பாடி நடைமுறைப்படுத்து கூறிய பாடி நடைமுறைப்படுத்து உடனடியாக நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்று தமிழக அரசை நிறைவேற்று தமிழக அரசை நிறைவேற்று டாஸ்மாக் மது கடைகளை டாஸ்மாக் மது கடைகளை முற்றிலுமாக மூடுவதற்கு முற்றிலுமாக மூடுவதற்கு தேர்தல் வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று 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 தமிழக அரசை நிறைவேற்று தமிழக அரசை நிறைவேற்று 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 முடியவில்லையா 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 தமிழக அரசே முடியவில்லையா தமிழக அரசே முடியவில்லையா கள்ளச்சாராய சாவுகளுக்கு கள்ளச்சாராய சாவுகளுக்கு முடிவில்லையா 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 தமிழக அரசே முடிவில்லையா இரண்டாயிரத்தி ஒன்னில் பன்டாயிரத்தி கள்ள முடிவில் முடிவில்லையா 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 தமிழக அரசே முடிவில்லையா தமிழக அரசே முடிவில்லையா வெள்ளச்சாராய சாவுகளுக்கு முடிவில்லையா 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 முடி திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா நல்ல சாராய சாவுகளை நல்ல சாராய சாவுகளை நிறுத்துவதற்கு திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தேவைதானா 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 தமிழக அரசே தேவைதானா தமிழக அரசே தேவைதானா சட்டம் ஒழுங்கு கெட்டு போக சட்டம் ஒழுங்கு கெட்டு போக காரணமாகும் மது கடைகள் காரணமாகும் மது கடைகள் தேவைதானா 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 தமிழக அரசே தேவைதானா தமிழக அரசே தேவைதானா ஒளித்து கட்டு ஒழித்து கட்டு ஒளித்து கட்டு ஒளித்து அது கடைகளை ஒழித்து கட்டு அது கடைகளை ஒழித்து தமிழக அரசே ஒழித்து கட்டு தமிழக அரசே ஒழித்து இளைய காப்பாற்று இளைய தலைமுறையை பிடியில் இருந்து போதை இருந்து காப்பாற்று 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 தமிழக அரசே காப்பாற்று தமிழக அரசே காப்பாற்று சாதி மாத சண்டை காலம் சாதி மாத சண்டை காலம் மேடையில் எழுதுவா மேடையில் இருப்பவர்கள்